அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் மூன்றில் உள்ள கூடித்தொழில் செய் அப்படின்ட்டு அதில் இருக்கக்கூடிய நானிலம் படைத்தவன் அப்படிங்கிற ஒரு முடியரசனினுடைய கவிதையில் தான் நம்ம பார்க்க போகிறோம். நானிலம் படைத்தவன் என்ற நூலின் ஆசிரியர் முடியரசன்.
முடியரசன்.
இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான வரிகளையும் மிக தெளிவாக சுருக்கமாக பார்த்து விடலாம் வாங்க. இந்த பாடல் வரியை பாருங்க. கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவெளியை மல்லெடுத்த திண்டோல் மரத்தால் வளப்படுத்தி ஊராக்கி ஓங்கும் நகராக்கி நாடென்ற பேராக்கி வாழ்ந்த பெருமை அவன் பெற்றான். மல்லெடுத்த அப்படின்னா என்ன?
வலிமை பெற்ற.
வலிமை பெற்று. மரத்தால், இந்த இடத்துல மரம் என்பது வீரத்தை குறிக்கிறது. கல்லையும் முள்ளையும் திருத்தி காடாய் இருந்ததை நாடாகி இருக்கான் நம்முடைய முன்னோர்கள். மாநிலத்தில் முல்லை மருதம் குறிஞ்சி நெய்தல் நானிலத்தை கண்ட பெரும் நாகரிக மாந்தன் அவன். இந்த இடத்துல நான்கு வகை நிலங்கள் அப்படின்னா நம்ம குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் முடியரசன் நான்கு நிலத்தை எப்படி வரிசைப்படுத்துகிறார் என்று கேள்வி கேட்டால் நாம் சரியான முடியரசியன் சொன்ன மாதிரி எழுதணும். முடியரசன் எவ்வாறு சொல்றாரு நான்கு நிலத்தை?
முல்லை, மருதம், குறிஞ்சி, நெய்தல்
இவ்வாறு வரிசைப்படுத்துகிறார். முல்லை மருதம் குறிஞ்சி நெய்தல் என்று வரிசைப்படுத்துகிறார். ஆழ கடல் கடந்தான், அஞ்சும் சமர் கடந்தான். சமர் என்றால்
போர்.
போர். சூழும் பனிமலையை சுற்றி கொடி பறித்தான், முக்குளித்தான், ஆழிக்குள் முத்தெடுத்தான். இதில் ஆழி என்பது கடல்.
கடல்.
தோணிக்குள் எக்களிப்பு மீதுர ஏலம் மிளகு முதற் பண்டங்கள் ஏற்றி பயன் நல்கும் வாணிகத்தால் கண்டங்கள் சுற்றி களமேறி வந்தவன்தான். நல்கும் என்றால்
வழங்கும்.
வழங்கும், தரும் அப்படின்னு கூட இருக்கும். பழைய புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா தரும் கொடுத்துருப்பாங்க. நல்கும் என்றால் தரும் மற்றும் வழங்கும் அப்படின்ட்டு இருக்கு. ரெண்டுமே ஒன்றுதான்.
களம் ஏறி, களம் என்றால் கப்பல்.
கப்பல்.
அஞ்சாமை மிக்கவன் தான், ஆனாலும் சான்றோர்கள் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விலக்கிடுவான். அவன் அஞ்சாமை, எதற்கண்டும் அஞ்ச மாட்டான். ஆனால் சான்றோர்கள் தீங்கை செய்வதை கண்டு அஞ்சுவார்கள், அதை கண்டு அஞ்சி அகற்றி விடுவான் என்பதுதான் இந்த பாடல் நமக்கு விளக்குகிறது. இந்த பாடலை மீண்டும் முழுமையாக படிக்கிறேன், பார்த்துக்கோங்க. கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவெளியை மல்லெடுத்து திண்டோல் மரத்தால் வளப்படுத்தி ஊராக்கி ஓங்கும் நகராக்கி நாடென்ற பேராக்கி வாழ்ந்த பெருமை அவன் பெற்றான்.
கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவெளியை மல்லெடுத்த திண்டோல் மரத்தால் வளப்படுத்தி ஊராக்கி ஓங்கும் நகராக்கி நாடென்ற பேராக்கி வாழ்ந்த பெருமை அவன் பெற்றான்.
மாநிலத்தில் முல்லை மருதம் குறிஞ்சி நெய்தல் நானிலத்தை கண்ட பெரும் நாகரிக மாந்தனவன். ஆழ கடல் கடந்தான், அஞ்சும் சமர் கடந்தான், சூழும் பனிமலையை சுற்றி கொடி பொறித்தான், முக்குளித்தான் ஆழிக்குள் முத்தெடுத்தான், தோணிக்குள் எக்களிப்பு மீதுர ஏலம் மிளகு முதற் பண்டங்கள் ஏற்றி பயன் நல்கும் வணிகத்தால் கண்டங்கள் சுற்றி களமேறி வந்தவன்தான். அஞ்சாமை மிக்கவன்தான், ஆனாலும் சான்றோர்கள் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விலக்கிடுவான்.
முடியரசன்.
சொல்லும் பொருளும். மல்லெடுத்த சமர் நல்கும் வழங்கும் அல்லது தரும், ரெண்டும் ஒன்று தான்.
வலிமை பெற்ற. போர். தரும்.
கழனி மரம் பாருங்க, பெரிய ரா போட்டிருக்கோம்.
வயல். வீரம்.
சிறிய ரா போட்டா
மரக்கட்டை,
தாவரத்தை குறிக்கும். அதே பெரிய ரா போட்டால் வீரத்தை குறிக்கும். அதே போல தான் நிறைய டைம் கேட்டிருப்பாங்க. பறவை பறவை, பெரிய ரா போட்டா
பறக்கும் பறவை.
சிறிய ரா போட்டா ஆமாம், இந்த இடத்துல ஆழிக்கு இன்னொரு பேர் கடல் இருக்குல்ல, அதே மாதிரி பறவை சின்ன ரா போட்டா கடல்.
கடல்.
எக்களிப்பு களம் ஆழி
பெருமகிழ்ச்சி. கப்பல். கடல்.
முடியரசன் நான்கு நிலத்தை எவ்வாறு வரிசைப்படுத்துகிறார்?
முல்லை, மருதம், குறிஞ்சி, நெய்தல்.
Very good. நம்ம முன்னோர்கள் எவற்றை பெருமகிழ்ச்சியோடு கப்பல்களில் ஏற்றி கண்டங்கள் தோறும் அனுப்பி வணிகம் செஞ்சாங்க?
ஏலம், மிளகு.
ஏலம், மிளகு ஆகியவற்றை பெருமகிழ்ச்சியோடு கப்பலில் ஏற்றி கண்டங்கள் தோறும் அனுப்பி வணிகம் செஞ்சாங்க நம் முன்னோர்கள். எதற்கும் அஞ்சாதவன், ஆனால் சான்றோர்கள் அஞ்சும் தீமைகளை செய்ய அஞ்சுவான். நூல்வெளி பாருங்க. முடியரசரின் இயற்பெயர்
துரைராசு.
முடியரசன் இயற்றிய நூல்கள்
பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை.
முடியரசன் இயற்றிய நூல்கள் பூங்கொடி, வீரகாவியம், காவிய பாவை. முடியரசன் எவ்வாறு பாராட்டப்படுகிறார்?
திராவிட நாட்டின் வானம்பாடி.
திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப்படுபவர் யார்?
முடியரசன்.
இந்த நானிலம் படைத்தவன் என்னும் பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது?
புதியதொரு விதி செய்வோம்.
புதியதொரு விதி செய்வோம் என்னும் நூலில் இடம்பெற்றுள்ள பாடல் தான் நானிலம் படைத்தவன் முடியரசன். அடுத்ததா பாரதியார் ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க பாருங்க. வெள்ளி பனிமலையின் மீதுலாவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம். கங்கை நதிபுறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறுகொள்வோம். சிங்க மராட்டியர் தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம் என்ற பாடலை இயற்றியவர்
பாரதியார்.
முண்டாசு கவிஞர்
பாரதியார்.
வாங்க மதிப்பீட்டு வினாக்கு போலாம். போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் கல்லெடுத்து என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நானிலம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நாடு கூட்டல் என்ற என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் களம் கூட்டல் ஏரி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் களமேரி.
வீரம். கல் குட்டல் எடுத்து. நான்கு குட்டல் நிலம். நாடென்ற. களமேறி.
அடுத்ததா கடலோடு விளையாடு. இது ஒரு அருமையான நாட்டுப்புற பாடல். இந்த கடலோடு விளையாடு என்ற பாடலை அப்படியே ஆழ் மனசோட இந்த பாடலை வரத்தை அப்படியே கற்பனை செய்து கொண்டு பார்த்தீங்கன்னா எளிமையாக ரொம்ப சுவாரஸ்யமாக இந்த பாடல் இருக்கும். உழைக்கும் தொழிலாளர்கள் களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்களாம்?
பாடல் பாடுவார்கள்.
பாடி மகிழ்வார்கள். வாட்டும் வெயிலையும் தாக்கும் புயலையும் மீனவர்களுடைய கூட்டாளிகள்.
கூட்டாளியாகி
சரி, பாட்டை பார்ப்போம். விடிவெள்ளி நம் விளக்கு,
ஐலசா ஐலசா.
விரிகடலே பள்ளிக்கூடம்.
ஐலசா.
விடிவெள்ளி நம் விளக்கு,
ஐலசா ஐலசா.
விரிகடலே பள்ளிக்கூடம்.
ஐலசா ஐலசா.
அடிக்கும் வல்ல நம் தோழன்.
ஐலசா ஐலசா.
அருமை மேகம் நமது குடை.
ஐலசா ஐலசா.
வெண்மணலே பஞ்சு மெத்தை.
ஐலசா ஐலசா.
விண்ணின் இடி காணும் கூத்து.
ஐலசா ஐலசா.
பாயும் புயல் நம்மூஞ்சல்.
ஐலசா ஐலசா.
பனிமூட்டம் குடல் போர்வை.
ஐலசா ஐலசா.
காயும் கதிர் சுடற்கூரை.
ஐலசா ஐலசா.
கட்டுமரம் வாழும் வீடு.
ஐலசா ஐலசா.
மின்னல் வரி அரிச்சுவடி.
ஐலசா ஐலசா.
பிடிக்கும் மீன்கள் நம் பொருள்கள்.
ஐலசா ஐலசா.
முழு நிலவே கண்ணாடி.
ஐலசா ஐலசா.
மூச்செடுக்கும் நீச்சல் யோகம்.
ஐலசா ஐலசா.
தொழும் தலைவன் பெருவானம்.
ஐலசா ஐலசா.
துணிவோடு தொழில் செய்வோம்.
ஐலசா ஐலசா.
பாருங்க, மீனவர்களுடைய விளக்கு எது?
விண்மீன்கள்.
விண்மீன்கள். விடிவெள்ளி.
மீனவர்களுடைய விளக்கு விடிவெள்ளி, அதுதான் விண்மீன்கள் அப்படின்னு சொல்றோம். மீனவர்களுடைய பள்ளிக்கூடம் எது?
விரிகடல்.
விடிக்கடல். மீனவருடைய தோழன்
அடிக்கும் அலை.
மீனவருடைய குடை
மேகம்.
மீனவர்களின் பஞ்சு மெத்தை.
வெண்மணல்.
மீனவர்கள் காணும் கூத்து
விண்ணின் இடி.
மீனவர்களின் ஊஞ்சல்.
பாயும் புயல்.
மீனவர்களின் போர்வை.
பனிமூட்டம்.
மீனவர்களின் கூரை.
காயும் கதிர்.
மீனவர்கள் வாழும் வீடு மீனவர்களின் அரிச்சுவடி.
கட்டுமரம். மின்னல் வரி.
மீனவர்களின் செல்வம் அல்லது பொருள்
பிடிக்கும் மீன்கள்.
மீனவர்கள் பார்க்கும் கண்ணாடி.
முழு நிலவு.
மீனவர்கள் செய்யும் தவம் அல்லது யோகம்.
மூச்சடக்கும் நீச்சல்.
மீனவர்களின் பெரும் வானம் எவ்வாறு கருதப்படுகிறது?
தொழும் தலைவன்.
தொழும் தலைவனாக கருதப்படுகிறது. துணிவோடு தொழில் செய்வோம் என்ற பாடல் அருமையாக இருக்கும். சொல்லும் பொருளும் பாருங்க. கதிர்ச்சுடர்
கதிரவனின் ஒளி.
மின்னல் வரி.
மின்னல் கோடுகள்.
அரிச்சுவடி.
அகரவரிசை எழுத்துகள்.
அரிச்சுவடி என்றால் அகர வரிசை எழுத்துக்கள். பாடலின் பொருள் பாருங்க. இந்த மீனவர்கள் மீன் பிடிக்க கடலுக்கு செல்வாங்க. அவங்களுக்கு இந்த விண்மீன்கள் தான்
விளக்குகள்.
விரிந்த கடல் தான் கடல் அலை தான் மேகம்தான் வன்மையான மணல் தான் படுத்துறங்கக்கூடிய விண்ணினுடைய இடி தான் அவங்க காணும் சீறி வரும் புயல் தான் அவங்க விளையாடும் பனிமூட்டம் தான் உடலை சுற்றும் அனல் வீசும் கதிரவனின் ஒளிச்சுடர் தான் கட்டு மரம்தான்
பள்ளிக்கூடம். தோழன். குடை. பஞ்சு மெத்தை. கூத்து. ஊஞ்சல். போர்வை. மேற்கூரை. வாழும் வீடு.
மின்னல் கோடுகள் தான்
அடிப்படை பாடம்.
வலைவீசி பிடிக்கும் மீன்கள் தான் முழு நிலவு தான் மூச்சடிக்கு செய்யும் நீச்சல் தான் வானமே அவர்கள் வணங்கும்
அவர்களின் செல்வம். கண்ணாடி. தவம். தலைவன்.
தலைவன். இந்த அருமையான பாடலை நீங்களும் பார்த்து ரசித்து கொண்டாடுங்க. மீனவர்கள் வாழக்கூடிய நிலப்பகுதி நெய்தல் கடல் அவங்களது இல்லையா? நெய்தல் திணை. அந்த நெய்தலை என்ன சொல்லுவோம்? எதை சார்ந்த பகுதியை?
கடலும் கடல் சார்ந்த பகுதி.
கடலும் கடல் சார்ந்த இடம். நெய்தல் திணையில் வாழும் மக்கள் எப்படி சொல்றோம்?
பரதர் பரத்தியர் எயினர் எயிற்றியர்
அப்படின்னு சொல்லுவோம். அவருடைய தொழில் என்ன?
மீன் பிடித்தல், உப்பு விளைவித்தல்.
நெய்தல் திணைக்கு உண்டான பூ தாழம்.
தாழம்பூ.
நூல்வெளி பாருங்க. உழைக்கும் மக்கள் தம்முடைய களைப்பை மறைப்பதற்காக உற்சாகத்துடன் பாடும் பாடல் பேரு தான் நாட்டுப்புற பாடல்.
நாட்டுப்புற பாடல்.
காதால் கேட்டு வாய்மொழியாகவே வழங்கப்பட்டு வருவதால் இதை நம்ம எப்படி சொல்றோம்?
வாய்மொழி இலக்கியம்
அப்படி சொல்றோம்.
ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு முதலான தொழில் பாடல்களும் விளையாட்டு பாடல்கள், தாலாட்டு பாடல்கள் முதலியனவும் எந்த பாடல்களுள் அடங்கும்?
நாட்டுப்புற பாடல்கள் அடங்கும்.
நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா அந்த தலைப்பு என்ன பாட்டு? கடலோடு விளையாடு. இந்த கடலோடு விளையாடு என்ற தலைப்பு சு சக்திவேல் தொகுத்த நாட்டுப்புற இயல் ஆய்வு என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. சு சக்திவேல் தொகுத்த நாட்டுப்புற இயல் ஆய்வில் இடம்பெற்றுள்ள இந்த தலைப்பு கடலோடு விளையாடு. மதிப்பீட்டு வினாக்கு வருவோம். கதிர்ச்சுடர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது?
கதிர் குடல் சுடர்.
மூச்சடுக்கி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது?